எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அட உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
எடி மக்களே, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? கை கால் கழுவிட்டு வாங்கட்டி, காப்பி போட்டு தாரேன். ஆ சரிம்மா. ஏ வாணி, ராணிக்கு முகத்துல ஒரு அருளே இல்ல. கிளாஸ்ல ஏதாவது பிரச்சனையா? இப்ப யாருக்கிட்டயாவது சண்டை போட்டுட்டு வந்தாளாட்டி? இன்னைக்கு என்ன என் பிள்ளை சுவாந்து போய் வந்திருக்கா?
ஏம்மா, நானே டான்ஸ் ஆடி டயர்டா வந்து நிக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கும் பசங்களுக்கும் டான்ஸ் சொல்லி கொடுத்து நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டேம்மா. நீ வேற அதுக்கடையில சண்டை போட்டியா பிரச்சனை பண்ணியான்னு சொல்லிக்கிட்டு கேக்குற.
என்னது, நீ டான்ஸ் சொல்லி கொடுத்தியா? நீ எதுக்கு சொல்லி கொடுத்த? அதுக்குள்ள ஆட்கள் எல்லாம் அங்க இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட சொல்லி சொல்லி கொடுக்க வேண்டியதானே? ஆமா ஆமா, சார் இவளுக்கிட்ட பொறுப்பை கொடுக்காட்டாலும் அவளே முந்திரி கொட்டை மாதிரி எல்லா பொறுப்பையும் வாங்கி அவளுக்கு தலைக்கு மேல போட்டுக்கிடுவா. இப்ப வந்து நின்னு மூக்கால அழுதுட்டு நிக்கா.
எம்மா இங்க பாரும்மா, என் டேலண்ட பார்த்து என்ன அப்ரிஷியேட் பண்ணாம என்ன நக்கல் அடிக்கிறா. என்னன்னு நீ கேளுமா.
ஏட்டி வளர்ந்தவள, நீ தான் இருக்கிறிய. என் பிள்ளை கபோர்டு ஃபுல்லா கோப்பையா வாங்கி வச்சிருக்கா. நீ எதுலயாவது ஒரு கோப்பை வாங்கிருக்கியாட்டி என் பிள்ளைய பார்த்து நக்கல் அடிக்க? எம்மா, அது சமையல் கோப்பையா இல்ல கக்கூஸ் கோப்பையான்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடலாமா?
எம்மா, நீ எனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஏம்மா என்ன இப்படி கேவலப்படுத்துற? என்ன பாரு, அவ இன்னும் கொஞ்சம் கூட என்ன பார்த்து சிரிக்கிறா. அது கோப்பை இல்லம்மா, டிராஃபி.
ஏட்டி மக்களே, எங்க காலத்துல எல்லாம் நாங்க அதை அப்படிதாண்டி சொல்லுவோம். ஏம்மா, அவ என்னைக்காவது படிப்புல மெடல் ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்காளா? ஒண்ணுமே கிடையாது. கராத்தேன்னு போறா. ஒவ்வொரு டோர்னமெண்ட்டுக்கும் பைசா கொடுத்து சர்டிபிகேட்டும் டிராஃபியும் வாங்கி கபோர்ட்ல நிரப்பி வச்சிருக்கா. நீயும் அவ சொல்லதெல்லாம் நம்பிக்கிட்டு தம்பட்டம் அடிக்கிற பாத்தியா? அதை நினைச்சாதான் எனக்கு சிப்பு சிப்பா வருது. நீ சிரிச்சதெல்லாம் போதும். அவ இன்னைக்கு ஏதோ நல்ல மூடுல இருக்கா போல. அவ வாயிலிருந்து எதுவும் வாங்கி கெட்டுறதுக்கு முன்னாடி ஓடி போயிரு. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும் பாத்துக்க.
ஏப்பா குமாரு, நாம ஃபேமிலி டூர் போய் எத்தனை மாசம் ஆகுது? முடிஞ்சதுன்னா எல்லாருக்கும் வசதியான நாளை பார்த்து 2 அல்லது 3 நாள் டூர் ஒன்று போலாமே. வீடு பிசினஸ்னு போர் அடிக்குதுப்பா. எல்லாரும் ஒன்னா பேசி சிரிச்சு எவ்வளவு நாள் ஆகுது? எப்படிப்பா உன் அபிப்பிராயம் என்னன்னு சொல்லலாமே. நீங்க சொல்றதும் சரிதான்ப்பா. எல்லாரும் மனசு விட்டு பேசி சிரிச்சு ரொம்ப நாளாகுது. எங்களுக்கு தோணாதது உங்களுக்கு தோணி இருக்கு பாத்தீங்களா? எனக்கு முழு சம்மதம்ப்பா.
ஏங்க, எனக்கு முழு சம்மதம் தாங்க. எந்த நாளுன்னு மட்டும் சொல்லிருங்க, நான் ஒவ்வொன்றா இப்பவே ரெடி பண்ணிடுறேன். என்னம்மா வசந்தி, நீ மட்டும் பேசாம அமைதியா இருக்க? டூருக்கு போறது உனக்கு விருப்பம் இல்லையா? ஆ, அது ஒண்ணும் இல்ல அத்தை. வீட்ல உள்ள சூழ்நிலைக்கு கண்டிப்பா டூர் இப்ப தேவையான்னு நினைக்கிறேன்.
ஏம்மா, நம்ம வீட்டு சூழ்நிலை கொஞ்ச நாளாட்டே தலைக்கீழ கிடக்குதுன்னு நல்லாவே தெரியும். எல்லாம் மாறி மறுபடியும் நம்ம சகஜ நிலைக்கு வரண்டாமா? அது மட்டும் தாமா எனக்கு முக்கியம். இது ஒன்ன தவிர அந்த கிழவனுக்கு சாக போக வேண்டிய காலத்துல என்ன ஊர் சுத்த வேண்டிய கிடக்கு?
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? எல்லாம் சகஜமா மாறும். பழச போல எல்லார் முகத்திலயும் சந்தோஷம் வரதான் போகுது. வேணும்னா நீங்க பாருங்களேன்.
ஆனா அப்பா, போன வாட்டி டூருக்கு போறப்போ ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்காம வீட்டுக்கு வந்த பிறகு 2 நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆமாடா, ஞாபகம் இருக்கு. அதுக்காக என் ஒருத்தனுக்காக உங்க எல்லாருக்கும் சந்தோஷமா கெடுக்கிறதுக்கா? என்ன பாக்காதீங்கடா. நீங்க எல்லாரும் ரெடி ஆகுங்க. ஜீவனையும் கூப்பிட்டு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கப்பா. என்னம்மா வசந்தி, போலாம் தானே?
எல்லாம் சரியாகணும்னு நினைச்சு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா எனக்கும் சம்மதம் தான் மாமா. நீங்க கேட்டு என்னைக்கு நான் வேண்டாம்னு சொல்லியிருக்கேன்? ஆனா உங்க ஹெல்த் விஷயத்துல நான் ஸ்ட்ரிக்டா தான் இருக்க போறேன்.
அடேங்கப்பா, ஹாலே ஜெகஜோதியா மின்னது மாதிரிலாம் இருக்கு. என்ன அப்பாவும் மகனும் பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்பவுமே உங்க ரெண்டு பேரையும் ஆபீஸ்ல தான் ஒன்னா பார்த்து பழக்கம். ஆனா இன்னைக்கு வீட்ல ஒன்னா பார்க்கும்போது என் கண்ணே பற்றும் போல இருக்கு. <laughs> வாப்பா ஜீவன், நீ இந்த இடத்துல முக்கியமா வேணாம், வா வா. என்ன ஆர்வமா தேடுறத பார்த்தா ஏதாவது வில்லங்கமா இருக்குமோ, பயமெல்லாம் இருக்கு. என்னடா முழிக்கிற? என்னடா அந்த தாத்தா ஆர்வமா கூப்பிடுறாரே, ஏதாவது வில்லங்கத்தை என் தலையில வச்சு கட்ட போறாருன்னு தானே முழிச்சிட்டு நிக்கிற? ஐயோ, எப்படி என் மைண்ட் வாய்ஸ் தாத்தாவுக்கு கேட்டுச்சு? இல்ல தாத்தா, நீங்க என்ன சொல்லுவீங்களோ அதை டான்னு கண்ண மூடி திறக்கிறதுக்குள்ள செய்து முடிக்கலாம்னு யோசிச்சுட்டு நிக்கிறேன். அதானே, என் பேரேனா சும்மாவா? எள்ளுன்னா எண்ணெயாலாம் நிப்பான் என்ன போல.
எப்பா ஜீவன், தாத்தா நாம எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி டூர் போகணும்னு ஆசைப்படுறாங்க. எந்த நாள் போகணும், எந்த இடத்துக்கு போகணும்னு இனி நீ தான் முடிவெடுக்கணும்ப்பா. என்னப்பா ஜீவன், ஒண்ணுமே சொல்லாம நிக்கிற? ஏன் உனக்கு டூருக்கு போக விருப்பம் இல்லையா? எதுவுமே பேசாம நிக்கிற?
இல்ல, ஃபேமிலி டூர் இப்ப அவசியமா போகணுமா தாத்தா? இல்லப்பா ஜீவன், கண்டிப்பா வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது 2 தடவையாவது குடும்பத்தோட டூருக்கு போகணும்ப்பா. எல்லாரும் மனசு விட்டு பேசி சிரிக்கணும். அப்பதான் மனசுல இருக்க பாரம் எல்லாம் குறையும்டா. அது மட்டும் இல்ல ஜீவன், குடும்பத்தோட உட்கார்ந்திருந்து எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடணும். இந்த காரியம் எல்லாம் நம்ம குடும்பத்துல மிஸ் ஆகுது. 24 மணி நேரமும் வேலை வேலைன்னு பிஸியா இருக்கிறதுனால வேலையும் தூங்கி எழும்புற காரியமும் மட்டும்தான் நம்ம குடும்பத்துல நடக்குது. நம்ம ஃபேமிலிக்குன்னு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேண்டாமா? சொல்லுப்பா, நம்ம என்னைக்கு போலாம்? அப்படின்னா தாத்தா, இந்த பொங்கல் லீவுக்கு போமா. ஆபீஸ்லயும் ஷிஃப்ட் படி தான் ஒர்க்கிங் ஷெட்யூல் போட்டிருக்கேன். நான் ரஹீம் கிட்ட ஒழுங்கு பண்றேன். அவன் பொறுப்பா ஆபீஸ பாத்துக்கிட்டானா நம்ம கவலை இல்லாம போயிட்டு வந்துடலாம். அப்போ பொங்கல் அன்னைக்கு வீட்டுல எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வச்சுக்கிட்டு அன்னைக்கு நைட்டே டிராவல் தொடங்கிட வேண்டியதுதான். இன்னும் இடமே ஃபிக்ஸ் பண்ணலையேப்பா, எந்த இடத்துக்கு போக போறோம்? தாத்தா, ரொம்ப கூட்ட நெரிசல் இல்லாம அமைதியா இயற்கையா பார்த்து ரசிக்கிற மாதிரி உள்ள இடத்தை ஃபிக்ஸ் பண்ணுவான். நான் வேற எங்களோட இடத்துக்கெல்லாம் போய் வருஷம் ஆகுது இல்ல, எதுக்கும் ரகு கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இன்னும் 1 ஹவர்ல பதில் சொல்றேன்.
நான் சொன்னது என்னாச்சு?
நீ என்ன வசந்தி சொன்ன?
மாமாக்காக நாம கண்டிப்பா ஹோட்டல் சாப்பாடை அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போ நாம தான் சமைக்கணும். டூர்ல போய் ஆம்பளைங்களை சமைக்க விட்டுருவோமா?
ஏ பாக்கியம், உனக்கு இருந்தாலும் அந்த புருஷன் மேல இவ்வளவு குசும்பு இருக்க கூடாதுடி.
பிரியாம இருப்பேனே பகலிரவா, உனக்கு வாழ்க்கப்பட்ட வாரிசுகள் போனா என்ன, போகாத உன்னோட பாசம். என் உச்சி முதல் பாதம் வர என் புருஷ ஆச்சு, ஓர்த்து கழகா நிற்கும் அந்த முத்தாள சாச்சு எனக்காக பிறந்தாயே எனதழகி, இருப்பேனே மனசெல்லாம் உன எழுதி.
போதும் போதும், உங்க ரொமான்ஸ் எல்லாம் நிறுத்துங்க, எங்களுக்கெல்லாம் கண்ணு கூசுது பாட்டி. ஏ வசந்தி, நாம ஏன் ஒரு குக்க கூடவே கூட்டிட்டு போக கூடாது?
சரியா சொன்னீங்கங்க. சமைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் இங்க இருந்து வாங்கிட்டு போயிருவோம். தேவையான பாத்திரங்கள் ஸ்டவ் எல்லாம் போற இடத்துலயே ஒழுங்கு பண்ணிடலாம். ஏன் வசந்தி, சமைக்கிறதுக்கு வேற யாரையோ கூட்டிட்டு போறதுக்கு நாம ஏன் மல்லியை நம்ம கூட கூட்டிட்டு போக கூடாது? சரியா சொன்னீங்க அத்தை. மல்லினா யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ பார்த்து பார்த்து கரெக்டா சமைப்பா. நம்ம அவளையே கூட்டிட்டு போயிருவோமா?
அது எப்படிமா மல்லி ஆண்டி வீட்டுல உள்ளவங்கள தனிமையா விட்டுட்டு வருவாங்க? பாவம், அவங்க வீட்லயே இருக்கட்டும். நம்ம வேற யாராவது கிடைக்காங்களான்னு பாப்போம். மல்லியும் ஒரு பொழுதுபோக்கும் இல்லாம அவ குடும்பத்தையே ஒத்தையில போட்டுக்கிட்டு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம தேவைகளையே பார்த்து பார்த்து செய்து தாரா. அவளும் குடும்பமா நம்ம கூட வரட்டுமே.
ஆஹா, எங்களுக்கே இந்த விஷயம் தோணலையே மாமா. நீங்க சொன்னது போல அவங்களையும் கூடவே கூட்டிட்டு போவோம். ஜீவன், டேய் ஜீவன், இவன் என்ன இவ்வளவு நேரம் கூப்பிட்ட பிறகு ஃப்ரீஸ் ஆகி நிக்கிறான்? என்னாச்சு இவனுக்கு? டேய் மோனே, என்னாச்சுடா? இவ்வளவு தூரம் சத்தம் போட்டு கூப்பிடுறேன், என்ன நினைச்சிட்டு நிக்கிற?
ஒண்ணு இல்லம்மா, நம்ம பிளான் பண்ணது போல எல்லாம் நடந்ததுன்னா எப்படி இருக்குன்னு யோசித்து பார்த்தேன்.
எல்லாம் நல்லபடியா நடக்குமா. நான் முதல்ல மல்லி கிட்ட பேசிக்கிட்டு அவகிட்ட சம்மதத்தை வாங்கணும்.
அப்ப சரி, அவங்கவங்க வேலையை போய் பாருங்க.
என்னம்மா எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது மாதிரி இருக்கு. என்ன டிஸ்கஷன் போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடலாமா? அது ஒண்ணு இல்ல மீனா, நாம எல்லாரும் ஃபேமிலி டூர் போக போறோம், அத பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். ஓஹோ, பரவாயில்லையே, எல்லாம் பேசி முடிச்ச பரவாயில்ல என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சே. எல்லாரும் நல்லா வருவீங்க. எல்லாரும் சேர்ந்து என்ன ஓரம் கட்டலான்னு பாக்குறீங்களோ? என்ன மீனா இப்படி பேசுற? இப்பதான் உங்க அப்பா வெளிய போறத பத்தி கேட்டாரு, நாங்களும் சரி போலான்னு சம்மதத்தை தான் சொன்னோம். 5 நிமிஷம் தாண்டி ஆச்சு, இன்னும் எந்த இடத்துக்கு போகணும்னு கூட முடிவு பண்ணல. ஜீவன் தான் இன்னும் 1 மணி நேரத்துல எந்த இடம் போலான்னு பிளான் பண்ணி சொல்றேன்னு சொல்லியிருக்கான். நாங்களும் ஒண்ணு போல தாண்டி. ஏமா, இத பத்தி பேச நேரமாவது மீனாவையும் கூப்பிட்டு வச்சு பேசுவோமேன்னு உங்கள ஒரு ஆளுக்கு கூட ஏன் நினைப்பு இல்லாமல போச்சு? ஆ, கேக்குறேன் சொல்லுங்க. என்ன அண்ணி இதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு? மாமா போகும்போது சொல்லிட்டு தான் போனாங்க. மீனா கிட்டையும் சொல்லி அவ விருப்பம் என்னன்னு கேட்டு அதுபடி ஒழுங்கு பண்ணுங்கன்னு. ஆமா ஆமா, எல்லாம் ஒழுங்கு பண்ணிக்கிட்டு கடைசியில பியாருக்கு மீனா கிட்ட கேளுன்னு. மீனானா எலிச்ச வாயில நடத்துங்க நடத்துங்க.
என்னம்மா கோவத்துல நிக்கிறீங்க?
ஆ, இந்த வீட்ல உள்ளவங்க எல்லாம் டூருக்கு போகணும்னு முடிவு பண்ணிருக்காங்களாம். லாஸ்டா இன்ஃபர்மேஷன் மட்டும் நமக்கு வந்திருக்கு. போக விருப்பம் இருந்தா போலாம். உன் பிளான் என்ன?
என்னம்மா இந்த வீட்ல உள்ளவங்கன்னா யாரு? நாமளும் சேர்ந்து தானே. அதுக்கப்புறம் அவங்க இவங்க ஏன் நீ பிரிச்சு பேசுற?
என்ன ஜனனி, நீயும் முட்டாள் போல பேசுற? அவங்க நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம அவங்களாவே பேசி முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கு நீ தலையாட்ட சொல்றியா?
என்னம்மா நீங்க, அவங்க தான் தாத்தா திடீர்னு போலான்னு பேசினதா சொல்றாங்கல்ல. நீங்களும் அவங்க கூட இருந்திருந்தா உங்களுக்கும் ஃபர்ஸ்டா தெரிஞ்சிருக்கும். இப்படி ஒரு நல்ல விஷயம் ஜீவன் வந்த பிறகு நடக்குதுன்னா அதை போய் ஏன் நீங்க குழப்புறீங்க?
சரியா சொன்ன ஜனனி, நீ தான் அவளை கரெக்ட் பண்ண சரியான ஆளு. இவ ஒருத்தி நான் பேசுறதுக்கு தாளம் போடுவான்னு பார்த்தா எனக்கு எதிரா வரைஞ்சு கட்டிட்டு வாரா.
சூப்பர் பாட்டி, தாத்தா மட்டும் இப்ப கிட்ட இருந்திருந்தாங்கன்னா உம்மா கொடுத்திருப்பேன். எந்த இடம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்லம்மா, ஜீவன் எங்க போகணும்னு இனிதான் முடிவு பண்ணி சொல்லுவான்.
ஐ சூப்பர்.
என் புஜ்ஜிமா கிட்ட ஃப்ரீயா மனசு விட்டு பேசலாம். என் புஜ்ஜிமா கூட செம்மையா என்ஜாய் பண்ணலாம். ஐயோ, என்னைக்கு அந்த நாள் வரும்? அதுக்காக நான் காத்துட்டே இருக்கேன். அத்தை, ஒரு விஷயம் தெரியுமா? ஜமீன் வீட்டில் எல்லாரும் பொங்கல் லீவ்ல டூருக்கு போறாங்களா அத்தை? ஜமீன் ஐயாவுக்கு போன வாட்டி டூருக்கு போய் அங்குள்ள சாப்பாடு உடம்புக்கு ஒத்துக்காம ஆகி ஹாஸ்பிட்டல்ல நல்லா கஷ்டப்பட்டார்ல, அதே போல இந்த வாட்டி ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்க எல்லாரும் அங்கேயே போய் சமைச்சு சாப்பிட போறாங்களா அத்தை?
ஆமா மல்லி, நீ சொல்றதும் சரிதான் பாத்துக்க. வயசான நேரத்துல கடை சாப்பாடெல்லாம் உடம்புக்கு ஒத்துக்காது இல்லாமா, அவங்க சமைச்சு சாப்பிடுறதுதான் நல்லது.
அத்தை, நான் சொல்றதை இன்னும் கேளுங்க. அவங்களுக்கு அங்கேயும் நான் தான் கூட போய் சமைச்சு கொடுக்கணுமா? நான் மட்டும் போனா நீங்க எல்லாம் என்ன செய்வீங்க? அதனால நாம எல்லாரும் சேர்ந்தே அவங்க கூட போகணுமா?
என்ன மல்லி, அவங்க குடும்பமா போறாங்க, அவங்க கூட நாமளும் போனா சரிப்பட்டு வருமா? அவங்க சுதந்திரத்தை நாம கெடுத்தது மாதிரி இருக்கும்.
கரெக்டா சொன்னீங்கப்பா. அப்பான்னா அப்பா தான். அம்மா, அப்பா சொன்னதெல்லாம் முழுக்க முழுக்க சரி. அவங்க ஃபேமிலி டூர்ல நாமளும் சேர்ந்துக்கிட்டு அதெல்லாம் நாகரிகமே கிடையாதுமா. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன சொல்லிட்டு வந்தீங்க? நான் என்னத்த சொல்றதுக்கு, வீட்ல கலந்து பேசிக்கிட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். சூப்பர்மா சூப்பர்மா, கரெக்டா சொன்னீங்க. அப்படியே நாளைக்கு வசந்தி அத்தை கிட்ட சொல்லிருங்க, டூருக்கு நாங்க வரல, குக் பண்றதுக்கு வேற யாராச்சும் கூட்டிட்டு போயிருங்கன்னு. சரிம்மா, போன உடனே நான் சொல்லிடுறேன்.
ஏம்மா மல்லி, நீயும் பிள்ளைகள ஒரு இடத்துக்கு கூட வெளியில கூட்டிட்டு போனது கிடையாது. இப்படி ஒரு வாய்ப்பு இனி எப்ப கிடைக்கும்? அவனும் பிள்ளைகளும் சேர்ந்து போயிட்டு வாங்கம்மா.
அது எப்படி அத்தை, உங்களை மட்டும் நாங்க தனியா விட்டுட்டு போக முடியும்? அதெல்லாம் முடியாது. போனா நீங்களும் சேர்ந்து தான் போகணும்.
என்ன பாக்காதீங்கம்மா, நீங்க போயிட்டு வாங்க. என் பிள்ளைகளுக்கு சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்.
பாட்டி, நீங்க எங்களை போங்கன்னு சொல்லி வற்புறுத்தாதீங்க. எனக்கு என்னமோ போறதுக்கு விருப்பமே இல்லை.
ஆமா மல்லி, நீ நாளைக்கு போகும்போது வரலன்னு சொல்லிருமா.
சரிங்க, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். எல்லாரும் முத்தத்துல நிலா வெளிச்சத்துல உட்காந்துருந்து சாப்பிடுவோம். சரிம்மா, சீக்கிரமா கொண்டு வாங்க. நான் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வெளியே போறேன். நீங்க சாப்பாடு எடுத்துட்டு வாங்க. பாட்டி வாங்க. டேய் சஞ்சு, டேய் சஞ்சு, ஓடி வா, நிலா சாப்பாடு சாப்பிடுவோம்.
அக்கா, இதோ வந்துடுறேன்.
சூப்பர் ஸ்டூடெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரியே எல்லாரும் கரெக்டா 11 மணிக்கு அசம்பிள் ஆயிட்டீங்க. சரி, யார் யார் என்னென்ன ப்ரோக்ராம் கொடுக்க போறீங்கன்னு லிஸ்ட் கொண்டு வர சொன்னேன், கொண்டு வந்தீங்களா?
ஆமா அண்ணா, ஃபர்ஸ்ட் இயர் நாங்க பாட்டு பாட போறோம்.
என்ன பாட்டு பாட போறீங்களா? இந்த ஒரு பேப்பர்ல 4 லைன் எழுதிக்கிட்டு கூட்டமா வந்து கத்திட்டு போலான்னு பாத்தீங்களா? நடக்காது ராஜா, நடக்காது. நான் உங்களுக்கு என்ன ப்ரோக்ராம் சொல்றேனோ அதை தான் நீங்க பண்ணணும்.
அண்ணா.
என்ன அண்ணா நொன்னான்னு? உங்களுக்கு கரகாட்டம் தந்திருக்கேன், நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு ஆடுங்க.
எங்களுக்கு கரகாட்டம்லாம் ஆட வராது, வேற கொடுங்க.
அதெல்லாம் வரும். தலையில புட்டு துறைய வச்சுக்கிட்டு ஆடுறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? நம்ம ராமராஜன் கனகாவை பாத்தீங்களா? அடடடடா, என்னமா அழகு! அந்த கரகத்தை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு.
அட அறிவாளி, கரகம் வைக்கிறது இடுப்புல இல்ல, தலையில.
Thanks செல்லம், மாமனுக்கு டங் ஸ்லிப் ஆயிட்டு. கரகாட்டக்காரன் படத்துல நம்ம ராமராஜனும் கனகாவும் அப்படியே அந்த கரகத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு மாங்குயிலே பூங்குயிலேன்னு ஆடும்போது இருந்ததே அழகு. அதே அழகை நான் உங்ககிட்ட பார்க்கணும். அடுத்து செகண்ட் இயர், நீங்க என்ன பண்ண போறீங்க?
அண்ணா, நாங்க கொரியன் சாங்குக்கு கொரியன் டான்ஸ் ஆட போறோம்.
என்னது, வெளிநாட்டு கலாச்சாரத்தை தமிழர் திருநாள கொண்டு வர போறீங்களா? படவா பிச்சு போடுவேன் உங்க எல்லாரையும். அவங்களாச்சும் ஃபர்ஸ்ட் இயர், நம்ம காலேஜ் ரூல் என்னன்னு தெரியாம பாட்டு பாட போறேன்னு சொன்னாங்க. உங்களுக்கு அறிவு எங்க போச்சு? உங்களுக்கு நான் தான் ப்ரோக்ராம் என்னன்னு சொல்ல போறேன். காதலர் தினம் படத்துல ஹீரோவும் ஹீரோயினும் அப்படியே ரெண்டு குச்சிய மாறி மாறி அடிச்சு ஆடுவாங்கல்ல, எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல அலுங்கி குலுங்கி ஆடணும். நான் சொன்ன மாதிரி நம்ம ப்ரோக்ராம் வெரைட்டியா இருக்க போகுது. கரெக்டா பிராக்டிஸ் பண்ணுங்க. ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பக்காவா இருக்கணும். ரிஹர்சல்ல ஏதாச்சும் சொதப்பல் இருந்துச்சு, ப்ரோக்ராம் அப்படியே கேன்சல் பண்ணிடுவேன். Be careful.
சரிங்க அண்ணா, நீங்க சொன்னது போலவே சூப்பரா கலக்கிடுறோம்.
இப்போ ஃபர்ஸ்ட் இயரும் செகண்ட் இயரும் கிளாஸுக்கு போகலாம். தேர்ட் இயர் இங்கேயே வெயிட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இது ஃபைனல் இயர். அதனால நம்ம இந்த வருஷம் செம்மையா என்ஜாய் பண்ண போறோம்.
எஸ் பாஸ், நீங்க சொல்றது கரெக்ட் பாஸ்.
டேய் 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 டேய், டேய், கம்முன்னு நில்லுடா.
சாரி பாஸ், சாரி பாஸ், நீங்க சொல்றத ஃபாலோ பண்றேன் பாஸ்.
டேய், நான் என்ஜாய் பண்ண சொன்னது பொங்கல் செலிப்ரேஷன்ல. அதுக்கு பிறகு என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சீங்க, மார்க் ஷீட்டை பார்க்கும்போது எல்லாமே முட்டை முட்டையா தான் தெரியும். சோ நாம இந்த காலேஜ் விட்டு போகும்போது நம்ம பேர் இந்த கல்வெட்டுல பொறிக்கப்படணும்.
வாணி, கௌதம் பெரிய அரசியல்வாதியா வரப்போறான். என்னமா பேச்சு பேசுறான். அவன் அரசியல்வாதியாட்டம் மந்திரவாதியாட்டம் வந்துட்டு போட்டும், என்ன தொந்தரவு பண்ணாம மட்டும் இருந்தா போதும்.
சரி, இனி நம்ம பேட்ச் எல்லாரும் சேர்ந்து என்ன ப்ரோக்ராம் கொடுக்கலாம்னு சொல்லுங்க. வாணி, வாயை மூடிட்டு நிக்கிற, நான் மட்டுமா ரெப்ரசன்டேட்டிவ்? நீயும் தான். வா, என்கிட்ட வந்து நில்லு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவெடுக்க போறோம்.
ஏ வாணி, போயிருடி. நீ இப்ப போகலன்னு வச்சுக்கோ, என்ன நீ மிரட்டுனியே அதுதான் நடக்கும்.
நான் உன்ன என்ன மிரட்டுனேன்?
அதான் மீட்டிங் வராட்டா கௌதம் வந்து அல்லக்கா தூக்கிட்டு போயிடுவான்னு சொன்னியே, அதுதான் இப்ப நடக்க போகுது.
ஏண்டி நேரம் பார்த்து என்னை இப்படி பழி வாங்குற?
நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடுவோமா? அதான் நீ ஸ்கூல்ல எல்லாம் நல்லா டான்ஸ் ஆடுவியே, அந்த ஆட்டத்தை இப்பவும் எடுத்து விடு.
அட தொறப்பக்கட்ட, உன் ஆசையில இடி விழ. ஆனாலும் கௌதம், நீ எப்படியெல்லாம் ஆசை வச்சிருக்க.
ஏன் செல்லம் மாமனை இப்படி திட்டுற? நீ திட்டுட்டு போன பிறகு இந்த மாமன் மனசு எப்படி கஷ்டப்படும் தெரியுமா? போ, நீ ரொம்ப மோசம் வாணி.
கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். இது கூட உனக்கு தெரியாதா கோணவாயா?
ஏய், என்ன சொன்ன? ஏய் குருவி, சிட்டுக்குருவி. புது நம்பர்ல இருந்து கால் வருது, யாரா இருக்கும்? ஹலோ.
ஹலோ.
மகா வாய்ஸ் போல இருக்கு. மகா?
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இதெல்லாம் ஒரு கேள்வியா மகா? என் உயிர்லயே கலந்ததே உன் குரலு.
போதும் போதும், இதை விட மேல வர்ணனை வேண்டாம். நான் சொல்ல வந்ததை சொல்றேன். நீங்க இப்போ ஃப்ரீயா இருந்தீங்கன்னா எங்கேயாவது மீட் பண்ணலாமா?
ஆமா ஆமா, ஃப்ரீ தான். என்ன விஷயம் மகா, நீயாவே கால் பண்ணி கூப்பிடுற? ஏதாச்சும் அவசரமா?
அவசரம் ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நான் காலேஜ்ல இருந்து இப்பதான் கிளம்புறேன். நம்ம வழியில மீட் பண்ணலாமா?
சரி மகா, நான் வந்துடுறேன்.
கொஞ்சம் பார்த்து விடு, கொஞ்சம் பேசிவிடு என்று என் விழிகள் ஐயையோ என திட்ட. கோடை கால மழை வந்து போன பின்னும் சாலையோரம் மரம் தன்னாலே நீ சுட்ட.
ஹாய் மகா, என்ன விஷயமா? நீ எனக்கு ஃபோன் பண்ணதே மொத ஆச்சரியம். அதுவும் இல்லாம என்ன மீட் பண்ணி பேசணும்னு வேற சொல்லியிருக்க, இது ரெண்டாவது ஆச்சரியம். இதுக்கு மேல ஏதாவது சர்ப்ரைஸ் எனக்கு தரணும்னு நினைச்சிருக்கியா?
அப்படி என்ன சர்ப்ரைஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க?
அதான் ஃபிளாஷ்பேக் எல்லாம் சொல்லி உங்க பதிலுக்காக நான் வெயிட் பண்ணல ஜீவன். உங்க பதிலும் எனக்கு தேவையில்லை. நீங்க விரும்பின மாதிரி உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதுவும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தானே சொல்ல போற.
நல்ல வசதியா போச்சு பாருடா. துறைக்க நினப்ப நினப்பு தான் பொழப்ப கெடுக்க போகுது. எதுக்கும் நிதானமா கனவு காணுங்க.
கனவு காணுங்கன்னு தான் நம்ம அப்துல் கலாம் ஐயாவும் சொல்லியிருக்காருமா.
ஹலோ, டீனேஜர்ஸ் எல்லாம் எல்லாருமே உங்களை போல தான் தப்பா புரிஞ்சு வச்சிருக்காங்க. நம்ம கலாம் ஐயா சொன்னது காதலிச்சு கல்யாணம் பண்ணி பிள்ளைய பெத்துக்கிறது பத்தி இல்ல. அவர் போல உலகத்துல, தொழில்ல, சொசைட்டில இன்னும் நாட்டை முன்னேற்ற பாதையில கொண்டு போறதை பத்தி தான் கனவு காண சொல்லியிருக்காரு.
மகா, அதெல்லாம் கூட இப்போ உள்ள டெக்னாலஜில ஈஸியா நடந்துருமா? ஆனா ஒருத்தங்களை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில ஒன்னா சேர்ந்து கடைசி வரை காலம் தள்ளுறதுதாம்மா இப்பெல்லாம் பெரிய சவாலா இருக்கு.
சோ சார், என்ன சொல்ல வர்றீங்க?
நான் கனவு காண்றது சரிதான்னு சொல்ல வந்தேன் my dear.
ஆமா, ஃபேமிலியா டூருக்கெல்லாம் போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். சார் என்னைக்கு போறீங்களோ?
நாம எல்லாரும் பொங்கல் லீவுக்கு தாமா போக போறோம். வசதியா இருக்கும்ல மகா?
அது சரி, நீங்க போறது ஃபேமிலி டூர் ஜீவன், நாங்கெல்லாம் யாரோ?
ஆமா மகா, ஃபேமிலி டூர் தான். இல்லன்னு யாரு சொன்னா? இன்னைக்கு இல்லாட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீ என் ஃபேமிலியில ஒருத்தி ஆக போறவ தானே, அதுக்கு இப்பவே வந்துட்டு போயேன்.
சார், ஓவரா ஆசைப்படாதீங்க. நீங்க உங்க ஃபேமிலி எல்லாரும் போங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, அது போதும். அது போக எக்ஸ்ட்ரா டிக்கெட்டா எங்களையும் கூடவே தள்ளிட்டு போகணும்னு நினைக்காதீங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாதம்மா. எங்க அம்மா இருக்காங்களே, அதாவது உங்க அத்தை, <laughs> உங்க அத்தைக்கும் என்னோட அத்தைக்கும் உள்ள டீலிங்.
அதுல நாம எதுக்கு தேவையில்லாம போட்டி போட்டுக்கிட்டு? அது அது நடக்கிறதுல தானா நடக்குமா? நமக்குள்ள எதுக்கு நீயா நானானுங்கிற போட்டி? நீ வந்தா எனக்கு நல்ல கம்பெனி கிடைச்சது மாதிரி இருக்கும். டூர்ல போர் அடிக்காது, நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
போர் அடிக்காம இருக்கிறதுக்கு தான் ஜனனி இருக்காளே, அவ கூட டூரை என்ஜாய் பண்ணுங்க. இப்ப என்ன விட்டுருங்க.
நீயும் கூட வந்துட்டானா என்ன தருவ? சொல்லு மகா. ஒருவேளை நாங்க பிளான் பண்ணது மாதிரி எங்க கூட வந்துட்டீங்கன்னா என்ன தருவ?
இப்படி கேட்டா என்ன சொல்லுவேன்?
அப்படி நீ வந்துட்டனா டூர் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த உடனே என் அம்மாட்ட நான் உன்னை விரும்புற விஷயத்த சொல்லி கல்யாணத்தை பேசி முடிக்க போறேன். சம்மதமா?
அட பாவிகளா, எங்கடா சந்தர்ப்பம் கிடைக்கும் யூஸ் பண்ணிக்கலான்னு காவலா இருப்பீங்க.
உன் விழிகளிலே ஓ, நான் வாழ்கிறேன் பெண்ணே.